மதுரையில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பில் ஆசிரியர் மாணவர்களை செல்லமாக பிரம்பில் அடித்தும் காதுகளை பிடித்து தோப்புக்கரணம் போடச் சொல்லியும் தண்டனை வழங்கிய சுவாரஸ்யமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மதுரை பழங்காநத்தம் பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் RC உயர்நிலைப் பள்ளியில் 1989 முதல் 1996 வரை 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் 27 ஆண்டுகள் கழித்து ஆசிரியர்களை சந்தித்த முன்னாள் மாணவர்கள் ஆசிரியரை கன்னத்தை கிள்ளியும் கட்டி அணைத்தும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியும் RC பள்ளிக்கூடத்திலிருந்து ஆசிரியர்களை மலர் தூவி வரவேற்று அருகே உள்ள தனியார் மண்டபத்திற்கு அழைத்து சென்று ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பின்பு ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் வெள்ளி பதக்கம் வழங்கியும் கௌரவித்தனர். மேலும் முன்னாள் தலைமை ஆசிரியர் காளிமுத்து கணக்கு பாடம் நடத்துவது போல் நடத்தி முன்னாள் மாணவர்களிடம் கேள்வி கேட்டார். தவறான பதில் சொன்னவர்களை மேடைக்கு வரவழைத்து பிரம்பால் செல்லமாக அடித்தும் ஒருவருக்கொருவர் குட்டு வைக்கச் சொல்லியும் காதுகளை பிடித்து தோப்புக்கரணம் போடச் சொல்லியும் செல்லமாக தண்டனை வழங்கினார். மேலும் ஆசிரியர்களிடம் முன்னாள் மாணவர்கள் தங்களது குடும்ப வாழ்க்கை, தொழில், வேலை நிலவரங்களை பற்றி பகிர்ந்து கொண்டனர். தாங்கள் படிக்கும்போது நடந்த சம்பவங்களை நினைவுபடுத்தி பேசி பகிர்ந்து கொண்டது சுவாரஸ்யமாக இருந்தது.
போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மனக்கணக்கு உங்களுக்கு போடுறேன், யாரு வேணாலும் சொல்லலாம். ஒரு கொக்குக்கு 3 காலு. 3 காலா சொல்லணும்ல தவறுன்னு. ஒரு கொக்குக்கு 2 காலு, ஒன்றரை கொக்குக்கு எத்தனை காலு? சரி, அதே 2 காலு தான். ஏன்னா கொக்குல அரை கொக்குல இல்லை, மார்க்கில் வேணா அரை மார்க்கு போடலாம், கொக்குல அரை கொக்கு இல்லை. சரி, இப்போ இது ஒரு பாரம்பரிய கணக்கு பாடம் எழுதாம வந்தால் தவறு தானே. அதுக்கு கேட்டால் டிவியில் படம் பார்த்தாராம், அவங்களாம் இங்கே பேசிக்கிறாங்க. அதனால் இப்போ அந்த 6 பேருக்கு நான் தண்டனை கொடுக்க போகிறேன். ஏன்னா தண்டனைன்னு கொடுத்தா தான் அடுத்து திருந்துவாங்க. ஆனால் மீடியாவில் வந்திருக்காங்க, இப்போ அது வேறு எங்களுக்கு பயமாக இருக்குது. நான் அடிச்சதை எடுத்து போட்டான்னு வச்சுக்கிறேங்க, தமிழ்நாடு முழுவதும் அடுத்த செகண்டே பிறகு ஆசிரியர் மாணவரை அடித்தார் அப்படின்னு. இது வேற ஆசிரியர், இது வேற மாணவர், அதனால் எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம். இப்போ ஒழுங்காக கணக்கு பாடத்தை செய்யாமல் வந்தவங்க, அது நான் 6 பேர் மட்டும் குறித்து வச்சுருக்கேன். நோட்டை பார்த்து குறிச்சிருக்கேங்க, சும்மா இல்லை. அதில் முதல் நம்பரு மரும உமாதேவி.
கேட்டா தூரத்துல போயிட்டாங்களாம் சாமி கும்பிட. அதுக்கு அடுத்து சுகந்தி மீனா, அதுக்கு அடுத்து கலைச்செல்வி. இவங்க 3 பேரும்
இங்கே நிற்கிட்டோம் நானே அதராதனே
எழுதியிருக்காங்க, ஆனா ஒழுங்கா எழுதலை. இடையில இடையில மறைச்சு மறைச்சு 1வது கொஸ்டின் எழுதிட்டு 9வது கொஸ்டினுக்கு போயிடுது.
செட் பண்ணி எடுத்துக்கலாம்.
2 மார்க் குறைஞ்சு போச்சுல, அப்ப அடிப்பாங்கல்ல. அதனால உங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்குறேன். அடிக்கிறது மாதிரி அடிக்கிறேன், அவங்க வலிக்கிறது மாதிரி நடிப்பாங்க. கை நீட்டுங்க, அதெல்லாம் தண்டனை தானே, கை நீட்டுங்க, ஏமாத்தக்கூடாது.
சாரு.
நான் வீட்டு பாடம் செய்யாதனால அடிக்க போறேன். சரி சரி, இனிமே ஒழுங்கா செய். சரி சரி சரி, இன்னும் நாளைக்கு வந்து ஒழுங்கா செஞ்சுட்டு வரோம். நீங்க வா, அங்கே வா, சுகந்தி மீனா. நீ 5 3 கொட்டு அவங்களுக்கு கொட்டு.
மேடம் இங்கிட்ட வாங்க.
சரி, தப்பா என்ன கேட்கல நான் கொட்டுவேன். ஆமா, கொட்டு கொட்டு. கால் உட்காந்துருக்காங்க. இப்ப வலிச்சதுல நீ வலிக்காம ரொம்ப அழகா கொட்டு கொட்டிட்டு கொட்டணும் கொட்டணும் கொட்டு கொட்டு. சரி, நீ ஒழுங்கா செஞ்ச.
ஸ்டார் இங்கிட்ட வந்துருங்க. ஸ்டார் இங்கிட்ட வந்துருங்க. ஸ்டார்.
வட்டமா நில்லு, வட்டமா நில்லு,
பிரதர் நீங்க இங்கிட்ட வந்துருங்க பிரதர்.
கொட்டு கொடு.
ஓகே.
ஒண்ணு. என்ன?